வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோல நம்ம 1லிருந்து 10 வரைக்குமான எண்களை எண்ணிக்கைக்கேத்த பொருட்களோட கத்துக்க போறோம். அதோட ஜோரான பாட்டும் இருக்கு. 1. பூமிக்கு நிலவு 1. நம்ம பூமிக்கு ஒரே ஒரு நிலா தான் இருக்கு. 2. ஒரு நாளின் முக்கிய பொழுதுகள் 2. ஒரு நாளை இரண்டா பிரிக்கலாம். அது என்னலான்னு சொல்லுங்க. இரவு, பகல். ராத்திரியில நிலாவும் நட்சத்திரங்களும் நமக்கு ஒளி கொடுக்குது. பகல்ல சூரியன் நமக்கு ஒளி கொடுக்குது. இந்த 2 பொழுதுகள் தான் ஒரு நாளின் முக்கியமான 2 பொழுதுகள். 3. முக்கனிகள் 3. முக்கனிகள் மா, பலா, வாழை. மா, பலா, வாழை இந்த 3 கனிகளை தான் முக்கனிகள்னு சொல்றோம். முக்கனிகள் என்னலான்னு சொல்லுங்க பார்க்கலாம். மா, பலா, வாழை. 4. நார்த்திசைகள் 4. நார்த்திசைகள் கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு. கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு. இந்த 4 திசைகளை தான் நம்ம நார்த்திசைகள்னு சொல்றோம். நார்த்திசைகள் என்னெல்லாம்னு சொல்லுங்க பார்க்கலாம். கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு. 5. ஐம்புலன்கள் 5. ஐம்புலன்கள் கண்ணால் பார்த்தல், காதால் கேட்டல், மூக்கால் முகர்தல், நாக்கால் சுவைத்தல், தோலின் தொடு உணர்ச்சி.
இந்த 5 உணர்வுகளை தான் ஐம்புலன்கள்னு சொல்றோம். பார்த்தல், கேட்டல், முகர்தல், சுவைத்தல், தொடுதல். ஐம்புலன்கள் என்னெல்லாம்னு சொல்லுங்க பார்க்கலாம். பார்த்தல், கேட்டல், முகர்தல், சுவைத்தல், தொடுதல். 6. அறுசுவைகள் 6. அறுசுவைகள்: இனிப்பு, புளிப்பு, உவர்ப்பு, துவர்ப்பு, கார்ப்பு, கசப்பு. இந்த 6 சுவைகளை தான் அறுசுவைகள்னு சொல்றோம். இனிப்பு, புளிப்பு, உவர்ப்பு, துவர்ப்பு, கார்ப்பு, கசப்பு. அறுசுவைகள் என்னெல்லாம்னு சொல்லுங்க பார்க்கலாம். இனிப்பு, புளிப்பு, உவர்ப்பு, துவர்ப்பு, கார்ப்பு, கசப்பு. 7. பூமியின் கண்டங்கள் 7. 7 கண்டங்கள். ஆசியா, ஐரோப்பா, ஆப்பிரிக்கா, வட அமெரிக்கா, தென் அமெரிக்கா, ஆஸ்திரேலியா, அண்டார்டிகா. பூமியோட மேற்பரப்புல இருக்கிற இந்த 7 நிலப்பகுதிகளை தான் 7 கண்டங்கள்னு சொல்றோம். 7 கண்டங்கள் என்னெல்லாம்னு சொல்லுங்க பார்க்கலாம். ஆசியா, ஐரோப்பா, ஆப்பிரிக்கா, வட அமெரிக்கா, தென் அமெரிக்கா, ஆஸ்திரேலியா, அண்டார்டிகா. 8. சூரிய குடும்பத்தில் கோள்கள் 8. 8 கோள்கள். புதன், வெள்ளி, பூமி, செவ்வாய், வியாழன், சனி, யுரேனஸ், நெப்டியூன்.
இந்த 8 கோள்களும் சூரிய குடும்பத்துல நம்ம சூரியனை சுத்தி வந்துகிட்டு இருக்கு. 8 கோள்கள் என்னெல்லாம்னு சொல்லுங்க பார்க்கலாம். புதன், வெள்ளி, பூமி, செவ்வாய், வியாழன், சனி, யுரேனஸ், நெப்டியூன். 9. நவதானியங்கள் 9. நவதானியங்கள்: கோதுமை, நெல், துவரை, பாசிப்பயிறு, கொண்டைக்கடலை, மொச்சை, எள், உளுந்து, கொள்ளு. இந்த 9 தானியங்களை தான் நவதானியங்கள்னு சொல்றோம். கோதுமை, நெல், துவரை, பாசிப்பயிறு, கொண்டைக்கடலை, மொச்சை, எள், உளுந்து, கொள்ளு. நவதானியங்கள் என்னெல்லாம்னு சொல்லுங்க பார்க்கலாம். கோதுமை, நெல், துவரை, பாசிப்பயிறு, கொண்டைக்கடலை, மொச்சை, எள், உளுந்து, கொள்ளு. 10. இரு கை விரல் 10. நம்ம கையில இருக்கிற விரல்களோட பெயர்கள் தெரியுமா உங்களுக்கு? ஆள்காட்டி விரல், நடுவிரல், மோதிர விரல், சுண்டு விரல், கட்டை விரல். ஆள்காட்டி விரல், நடுவிரல், மோதிர விரல், சுண்டு விரல், கட்டை விரல். இப்படி நம்ம 2 கையிலையும் சேர்த்து மொத்தமா 10 விரல்கள் இருக்கு.
எண்கள் பத்தி ஒரு பாட்டு பாடலாமா? ஒன்று பூமிக்கு நிலவு ஒன்று, ஒன்று பூமிக்கு நிலவு ஒன்று, இரண்டு இரவும் பகலும் இரண்டு, இரண்டு இரவும் பகலும் இரண்டு, மூன்று முக்கனிகள் மூன்று, மூன்று முக்கனிகள் மூன்று, நான்கு நார்த்திசைகள் நான்கு, நான்கு நார்த்திசைகள் நான்கு, ஐந்து ஐம்புலன்கள் ஐந்து, ஐந்து ஐம்புலன்கள் ஐந்து, ஆறு அறுசுவைகள் ஆறு, ஆறு அறுசுவைகள் ஆறு, ஏழு பூமியின் கண்டங்கள் ஏழு, ஏழு பூமியின் கண்டங்கள் ஏழு, எட்டு சுற்றி வரும் கோள்கள் எட்டு, எட்டு சுற்றி வரும் கோள்கள் எட்டு, ஒன்பது நவதானியங்கள் ஒன்பது, ஒன்பது நவதானியங்கள் ஒன்பது, 10 இரு கை விரல் 10, 10 இரு கை விரல் 10. வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. உங்க அப்பா அம்மா கிட்ட சொல்லி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க. மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.